Hello guys, welcome to Tamil Share Tutorials. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லாஸ்ட் வீடியோட தொடர்ச்சி தான். லாஸ்ட் வீடியோவில் ஹாவல்ஸ் இந்தியா ஸ்டாக்ஸ் பற்றி அனலைஸ் பண்ணி நம்ம வந்து போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிராம்ப்டன் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து நான் வந்து ரீசெண்டாக இன்வெஸ்ட் பண்ண ஸ்டாக். ஸோ எதனால் அனலைஸ், எப்படி நான் ஃபண்டமெண்டலாகவும் டெக்னிக்கலாகவும் அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படிங்கிறத தான் வந்து பார்க்குறோம். ஸோ நம்ம டெலகிராம் குரூப்பில் நான் வந்து எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம பிகினர்ஸுக்காக நிறைய புதுசாக நம்ம குரூப்லலாம் நம்ம நிறைய மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் அந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். சரியா? ஸோ எதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம வந்து சிம்பிளாக அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபஸ்ட்டு அஸ் யூஷுவல் எப்போவுமே ஸ்க்ரீனர் வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் அந்த ஸ்டாக்ஸை வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. அது என்ன செக்டாரில் இருக்குது, அவங்களோட என்னென்ன ப்ரிப்பரேஷன் அவங்க வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ கிராம்ப்டன் எல்லாருக்கும் தெரிஞ்ச கம்பெனி தான், பாப்புலர் ஃபேன் பிராண்டு. ஸோ அதில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் மட்டும் இல்லை, லைட்டு இதெல்லாம் வந்து அவங்க வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த மேனுஃபேக்சரிங் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், ஃபேனு 39% அதுதான். அடுத்து லைட்டனிங், அடுத்து பம்ப்ஸு. ஸோ இது மூணாக வந்து பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க இது வந்து எலக்ட்ரிக் அதாவது ஹால்வல்ஸ் மாதிரியே உள்ள ஒரு ஸ்டாக் தான் இதோ. ஸோ இந்த பேசிக்காக அந்த என்ன அவங்க பண்ணுறாங்க, அதில் என்னென்ன இதிலலாம் அவங்களுக்கு ப்ராஃபிட் வருது, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து டேட்டாஸ் வந்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு மார்க்கெட் கேப் வந்து பார்க்கணும். மார்க்கெட் கேப் வந்து 20 கோடிக்கு மேலே இருக்குது. ஸோ ஓரளவு நல்ல market cap. So okay. Next வந்து பார்த்திங்கன்னா ROCE ROE. So இது வந்து அரௌண்டு 15 to 20 இந்த பர்சன்டேஜ்லாம் இருந்ததுன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ். ஸோ இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. சரியா? அடுத்து EPS. So EPS பொறுத்த வரைக்கும் 312 ரூபாய்க்கு 6 ரூபா ப்ராஃபிட் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நல்ல ஒரு ரிசல்ட் தான். ஸோ அடுத்து டெப்ட்டு, கடன் எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1% கீழே தான் வந்து இருக்குது. ஸோ இது கொஞ்சம் ஹாவல்ஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகம் தான், இருந்தாலும் கடன் வந்து ஓகே. சரியா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் ஆன் அசெட், இதுதான். ஸோ 5 to 10% இருக்கணும். ஸோ இதை வந்து ரிசல்ட் ஓகே. டிவிடெண்ட் ஈல்ட் பாசிட்டிவாக கொடுக்குறாங்க. சரி, ஓகே, ஸ்மாலாக ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்கும். அடுத்து இதில் நெகட்டிவாக இருக்கிறது என்னென்னா ஸ்மால் நெகட்டிவாக, ஒரு சின்ன அளவு நெகட்டிவ் அப்படின்னா ஸ்டாக் PE. So இது வந்து அரௌண்ட் 20, 30. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு அண்டர் வேல்யூன்னு சொல்லுவோம். ஸோ இது கொஞ்சம் ஓவர் வேல்யூவாக தான் வந்து இருந்துகிட்டு இருக்குது இந்த ஸ்டாக்கு. அடுத்து புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 42 ரூபா, ஆனால் கரண்ட் ப்ரைஸ் 312 ரூபா. ஸோ இதுவும் கிட்டத்தட்ட 6 மடங்கு கிட்ட ஹையாக தான் வந்து இருக்குது புக் வேல்யூவை விட. ஸோ கொஞ்சம் ஓவர் வேல்யூவாக தான் இருக்குது. சரியா? ஸோ இதில் நான் negative point, major negative point அப்படின்னா promoter holding 0. So promoter holding 0னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது என்னென்னா அப்போ யார்கிட்ட அந்த ஸ்டாக்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அதுக்கு டைரெக்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனில் FII DIIன்னு இருக்கும், foreign investors and domestic investors. So அதில் நீங்கள் வந்து கடைசி டேட்டாஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்ட்டை 32% ஆஃப் ஷேர்ஸ் வந்து அவங்க தான் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. அதை விட பெரிய விஷயம் என்னென்னா 51%, 51.47% வந்து டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஹோல்டு பண்ணியிருக்காங்க, மியூச்சுவல் ஃபண்ட் அண்டு மற்ற கம்பெனிஸ் எல்லாமே. ஸோ அப்போ ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக்கிட்ட வந்து குறவாக தான் இருக்குது. ஸோ பப்ளிக்கோட எஃப்ஐஐடிஐ நிறைய ஹோல்டு பண்ணியிருக்காங்கன்னா அவங்களாம் பெரிய அனலைஸ் பண்ணி தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓரளவு பாசிட்டிவாக நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். சரியா? ஸோ நெக்ஸ்ட் நான் போன வீடியோவில் சொல்லாதது என்ன அப்படின்னா, இதில் நீங்கள் வந்து பேலன்ஸ் ஷீட்லேயும் ப்ராஃபிட் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ ஓவரால் ப்ராஃபிட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்லாம் நீங்கள் வந்து கடந்த ஒரு 2 or 3 இயர்ஸாக வந்து பார்க்கலாம், என்ன மாதிரி வந்து போயிட்டுருக்குன்னு. இதில் கடைசியாக ஃபைனல் நெட் ப்ராஃபிட் அந்த லெவலில் போய் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துக்கணும். ஸோ அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர்ஸை விட அதே மாதிரி குவார்ட்டர்ஸை விட ஓரளவு ஈக்குவலாகவோ ஆர் அதை விட கொஞ்சம் கூடுதலாகவோ இருந்துன்னா அந்த ஸ்டாக் வந்து பாசிட்டிவாக இருக்கும். இதை பொறுத்தவரையும் கொஞ்சம் குறைவாக தான் வந்து இருக்குது. சரியா? 578 கோடி எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்தலாம் கொஞ்சம் குறைவாக தான் வந்து இருக்குது. ஸோ இருந்தாலும் ரொம்ப மேஜர் டிஃப்ரென்ஸ் வந்து இல்லை. ஸோ அதனால் ஓகே அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அதே மாதிரி குவார்ட்டர்லி ரிசல்ட்டை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதுவும் வந்து கொஞ்சம் லோவாக தான் வந்து ஆயிருக்கு, ஒரு 15 கோடி கிட்ட. ஸோ இதுவும் வந்து ஓகே லெவல் ஸ்டாக் அப்படின்னு வந்து சொல்லிக்கலாம். ஹாவல்ஸை கம்பேர் பண்ணும்போது கிராம்ப்டன் வந்து கொஞ்சம் ஃபண்டமெண்டலாக வீக்காக தான் இருக்குது. சரியா? ஸோ அது நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இந்த சார்ட்டை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வந்து மார்க்கெட் வந்து கிளியராக டவுனில் இருக்குது. ஸோ அதுதான் சொல்கிறது, அந்த ஃபண்டமெண்டலாக நமக்கு வந்து நல்லா பாசிட்டிவாக ரிசல்ட் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்டாக்ஸ் வந்து ஆல்ரெடி நல்லா அப்பாக தொடங்கியிருக்கும். இது அப்பாக தொடங்காததுக்கு காரணம் என்னென்னா கொஞ்சம் இந்த ஃபண்டமெண்டல் டேட்டாஸ் வந்து வீக்காக இருக்குது. இருந்தாலும் வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து அப்பாகும் அந்த நம்பிக்கையில் வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். சரியா? சரி, ஓகே. டெக்னிக்கலாக எப்படி அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பார்த்தது என்ன அப்படின்னா வீக்லி சார்ட் எடுத்துக்கிறேன். வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் பாட்டம் மார்க்கெட்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ டபுள் பாட்டம் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ அப்படின்னா ரிவர்சல் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணேன். அடுத்து வந்து பார்த்தது என்ன அப்படின்னா ட்ரெண்ட் லைன். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு சேனல் ஃபார்மேஷன், நீங்கள் வந்து எப்படி வேணாலும் வரைஞ்சிக்கலாம், ஒரு சேனல் ஃபார்மேஷன் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதை பிரேக் அவுட் ஆகிற கண்டிஷனில் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து இந்த ஏரியாவிலேருந்து ரிவர்சல் ஆகும்போதே வந்து இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ இந்த ஸ்டாக்ஸோட ரிஸ்க் எப்படி எடுக்கணும் அப்படின்னா இன்னும் வந்து நமக்கு வந்து இதில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்குது. சரியா? மார்க்கெட் வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டை கட் பண்ணி போச்சுன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 420 ரூபாய் வரைக்கும் வந்து ஷார்ட் டேர்மில் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி போகலை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா சைடு வேல இருக்கலாம், இப்படி பிரேக் அவுட் ஆகி இந்த மாதிரி இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் பிரேக் அவுட் ஆகி போகலாம். ஸோ எனி திங் பாசிபிள். ஆனால் ஓவரால் வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கிறதுனால நான் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். சரியா? ஸோ அப்போ இதோட ரிஸ்க் எப்படி இருக்கும் அப்படின்னா எதுக்கு கீழே போனால் நமக்கு வந்து ஆபத்து அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் லோ. ஸோ இந்த கேண்டிலுக்கு கீழே நமக்கு மார்க்கெட் வந்து டவுன் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த இங்கே வரைக்கும் கூட நமக்கு மார்க்கெட் வந்து போகலாம். ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணாத வரைக்கும் மார்க்கெட்டில் வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து அந்த ஸ்டாக் வாங்கி ஹோல்டு பண்ணியிருக்கேன். ஸோ ஓவரால் நான் வந்து அப்சைட் போகும் அப்படியே அந்த நம்பிக்கையில் வந்து ஹோல்டு பண்ணியிருக்கேன். ஃபைனலாக நம்ம ஒரு கன்ஃபர்மேஷன் இஎம்ஐயில் பார்ப்போம். ஸோ இது வந்து அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன். ஸோ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ இதில் வந்து பார்க்கும்போது இன்னும் வந்து பிரேக் அவுட் ஆகலை. சரியா? ஸோ இது வந்து கிட்டத்தட்ட அந்த லெவலில் வந்து நின்றுட்டுருக்கு.
இஎம்ஐக்கு மேலே இருந்துனா தான் மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் மார்க்கெட் வந்து கிளியராக டவுன் ட்ரெண்டில் தான் இன்னும் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இங்கே டபுள் பாட்டம் எடுத்து ரிவர்சல் ஆகிறதுனால நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா பிரேக் அவுட் ஆகி அப் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதான் வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணதுக்கான ரீசன். ஹாவல் ஸ்டாக் நம்ம போன டைம் அனலைஸ் பண்ண ஸ்டாக் கம்பேர் பண்ணும்போது இது ஃபண்டமெண்டலாகவும் டெக்னிக்கலாகவும் கொஞ்சம் வீக்கான ஸ்டாக் தான். இருந்தாலும் நம்ம பாட்டம்லேயே இன்வெஸ்ட் பண்ணால் கொஞ்சம் ரிவார்டு வந்து அதிகமாக கிடைக்கும். எந்த ஸ்டாக்காக இருந்தாலும் அப்படி தான். கொஞ்சம் அண்டர் வேல்யூவாக இருக்குது, ஆர் டவுனில் இருக்குது, ரிசல்ட் எல்லாம் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. ஸோ அந்த ஏரியாவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். இருந்தாலும் அந்த ஸ்டாக்கு ரிவர்சல் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அந்த ரீசனுக்காக வந்து இந்த ஸ்டாக்கும் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். சரியா? ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு எந்த ஸ்டாக் பற்றி அனலைஸ் பண்ணோம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.